Hello guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Dj_TAMILAN. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தரமான ஒரு ரேங்க் மேட்ச் உங்களுக்காக மறுபடியும் எடுத்து வந்திருக்கேன். இந்த மேட்ச் வந்து நான் வந்து என் தம்பி கூட தான் விளாண்டுட்டு வந்திருந்தேன். தம்பி பிரதர்ஸ், தம்பினா ஃப்ரீ ஃபயர் பிரதர்ஸ் இல்லை, என் கூட பிறந்த பிரதர்ஸ் கூட தான் விளாண்டுட்டு இருந்தேன். இந்த மேட்ச் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, வீடியோ ஸ்டார்டிங்கே ஒரு ஃபன்னை பாருங்க கைஸ். என் தம்பி தான் இறங்குனா எனிமின்னு நினச்சி ஸ்னைப்பர் வச்சு கொன்னுட்டு இருக்கான் கைஸ் அவனை. சரி ஓகே, ட்ராகன் கன்று கிடந்துச்சு, அதை அப்படியே எடுத்தாச்சு. இங்கே பாருங்க கைஸ், லேக் ஆகுது. சரி, ட்ராகன் கன்று எக்ஸாம் ஆகிட்டு ட்ராகன் கண்ணை கீழே போட்டு டபுள் பேரல் எடுத்துட்டு அப்படியே லூட் அடிச்சுட்டு இருக்க கேப்பில் சைடில் நூற்று அடிப்பான். என்னடா புதுசாக கட் பண்ணலாம் போடுறேன்னு கேட்குறீங்க. சரி, பெருசாக போட்டால் யாருமே பார்க்க மாட்டீங்க, அதான் கொஞ்சம் குட்டியாக போட்டுட்ருக்கேன். சரி, டோக்கன் அது இதுன்னு எடுத்துகிட்டு ரெண்டு ஓசி இருக்கும். அதில் என் தம்பியை மட்டும் ரிவைவ் பண்ணி விட்டுருவேன் கைஸ். என் தம்பி மட்டும் கரெக்டாக ரிவைவ் பண்ணி விட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வேகமாக இந்த சைடு அந்த வழியாக எட்டி பார்க்க போவேன் பாருங்க கைஸ். இந்த வழியாக எட்டி பார்க்க போனால் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஊக்காங்க போட்டு வருவான். சரி, நம்ம உனக்கு இன்னொருத்தன் வந்துடுவான். சரி, அவனை டபுள் பேரில் அடிச்சுட்டு இருக்க கேப்பில் Sonia character, I hate Sonia guys. சரி, இதுதான் கைஸ் என் பிரதர் லவ்வர் பாய். அதுக்கப்புறம் கீழே நாலாம் நம்பர் பாருங்கள், அன்ஸ்கோம்பின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்கள், அவனும் என் தம்பி தரமான ஒரு கேம் பிளே கொடுத்துருக்கான் பாருங்க. சரி, அவன் தரமான ஹெட்ஷாட்டை போட்டுருவாங்க. சரி, இல்லை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ள மேலே இருந்து ஒருத்தன் ஓசிக்கு எடுத்துருவான். சரி, என் தம்பியோட ஓசிக்கிலே எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீம்மேட் ஆறு மேலே கை வைக்கிற போடா. ஒரு நிமிஷம் பொறுங்க, லைட்டாக சவுண்டை கம்மி பண்ணிக்கிறேன், சாரி. ஓகே, இந்த சவுண்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். ஓகே, அவனை அடிச்சிட்டு இருக்க கேப்பில் சைடில் இருந்து ஒருத்தன் குளாவால் போட்டு அடிச்சுட்டு இருப்பான். டேய் ஏன்டா அடி எனக்குனே வருவீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு குளாவால் போட்டு மெடிக்கெட்டு சுற்றிட்டு இருக்க கேப்பில் கீழே ஒருத்தர் இருப்பான். எத்தனை பேர்ரா இந்த ப்ளூ சோனு கிட்டிக்கூண்டு ப்ளூ சோனில் எத்தனை பேர்ரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாம்சனை கீழே போட்டு MP40 எடுத்துருவாங்க கைஸ். சரி, MP40 எடுத்துடலான்னு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிருவான். டேய் உன்னை இப்போ தானடா கொன்னேன் என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது, oh no guys, sorry message, don't worry. இங்கே பாருங்க கைஸ், கரெக்டான ஸ்ட்ராட்டஜி கைஸ், ஸ்கேட்டர்ஜி வாயிலாக தெரியல. சரி ஓகேன்ட்டு ஒரு நல்ல ஹெட்ஷாட்டை போட்டு முடிச்சு விட்டாச்சு கைஸ், ஸ்னைப்பர் ஸ்கோப்பை வச்சு. சரி, கில்லை கன்ஃபார்ம் பண்ணலன்னு சந்தோஷம் ஹெட்ஷாட் கில்லு போச்சேடா, ஏன்டா ரிவே பண்ணுறீங்க? சரின்ட்டு அவன் அப்படியே கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படியே போட்டு அவனை இல்லை கன்ஃபார்ம் பண்ணி க்ளோவால் போட்டாச்சு. சரி, இந்த இடத்துல அப்படியே மெடிக்கெட்லாம் சுற்றிட்டு அப்படியே வர்றதுக்குள்ளே நம்ம டீம்மேட்டு பூரா காலியாயிருவாங்க. ஏய் என்னடா உங்களை கூப்பிட்டு வந்ததுக்கு இதுவாக உங்களை ரிவைவ் பண்ணுறது என் வேலையாடா அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு பேசிகிட்டு இருக்க பிள்ளைங்கிற ஒருத்தர் லேண்ட் பண்ணி வச்சுட்டு போயிருக்கான். இங்கே பாருங்க கைஸ், ஸ்டார்டிங்கில் என்னை அடித்தாங்க கைஸ், ஸ்டார்டிங்கில் என்னை அடித்தாங்க கைஸ். அந்த இவன் தான் கைஸ், அவனே தான் கைஸ், அந்த டீமில் ஒருத்தன் தான் கைஸ். இவனை ஒன்றாச்சு. அப்போ சிக்காதவன் இப்போ சிக்கிட்டான் பார்த்தல. இதான் கைஸ் கருணா is a boomerang. சரின்ட்டு பேசிகிட்டு இருக்கப்ப மேலே இன்னொருத்தன் வந்துடுவாங்க கைஸ். சரி, இது பாதி லோட் ஆயிடுச்சு. எத்தனை பேர் ப்ளூ சோனில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேனரை போட்டு பார்த்தா 2 பேர் இருப்பாங்க கைஸ். 2 பேரா? டேய் எப்பட்றா டேய் 2 பேர்த்த எப்பட்றா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம் வேகமாக. பாருங்கள். ஓகே, அப்படியே M60யை லோட் பண்ணியாச்சு. வாய் வேறு லைட் லைட்டாக போடுறது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பாருங்க கைஸ், நான் வரக்கூடாது லேண்ட்மைன் எவ்வளோ மூளை பாருங்க கைஸ். இவனை மாதிரி இருக்கணும் கைஸ் எல்லோரும். ஃப்ரீ ஃபயர் பிளேயரில் இவனை பார்த்து கற்றுங்க கைஸ். சரி, அப்படியே ஒரு லோவால் போட்டு லேண்ட்மைன் உடச்சி விட்டாச்சு. ஓகே, இந்த இடத்துல மெடிக்கேட் சுற்றிட்டு கரெக்டாக கிளம்பியாச்சு. அப்படியே இங்கனக்குள்ளே அந்த நாயை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கட் பண்ணிட்டு இங்கே வந்தாச்சு. இங்கேருந்து கட் பண்ணால் அங்கனக்குள்ளே என்னை தேடிட்டு இருக்காங்க கைஸ். நான் அங்கே தான் இருந்தேன். அப்படியே நான் ஹேக்கை போட்டு இங்கே வந்துட்டேன் கைஸ். அவனுக்குள்ளே என்னை தேடிட்டு இருக்காங்க கைஸ். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இங்கனக்குள்ளே பார்த்துட்டு இருக்கும்போது அவனை அடித்த மாதிரியே இந்த நாய் என்னைய பின்னாடி இருந்து அடிக்க பார்க்குது கைஸ். ஏன்டாடி என்னை ஏன்டா அடி சாவடிக்கிறீங்க? சரி, நம்ம இந்த கொஞ்சம் செத்துட்டு இருப்பாங்க கைஸ். இந்த இடத்துல நான் மைக்கில் கத்திக்கிருந்தேன் கை, வாங்கடா இங்கே வாங்கடா இங்கே வாங்கடான்னு. ஒருத்த பய வரல. ஆனால் பாருங்கள், இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கள், கில்லை பூரா அடிச்சதுக்கப்புறம் பூரா லூட் அடிக்க வருவானுங்க. சரி, இந்த இடத்துல MP40யில் புல்லட் இருக்காதனால M60யில் வந்து க்ளோவால் உடச்சிட்டு அப்படியே அவனை தேட வந்துடுவேன் கைஸ். இந்த இடத்துல பாருங்கள், அவனை காணோம். சரி, அங்கனக்குள்ளே கட்டானவன் எங்கனக்குள்ளே வந்திருப்பாங்க கைஸ். அங்கே சுற்றி இங்கே சுற்றி எவ்வளோ சுற்று சுற்றுனதுக்கப்புறம் இங்கனக்குள்ளே இருப்பாங்க கைஸ். சரி, இந்த இடத்துல அப்படியே ஒரு தரமான ஒரு ஹெட்ஷாட்டை போட்டு அவனை அப்படியே கில்லை கன்ஃபார்ம் பண்ணிடுவேன் கைஸ். பாருங்க, இந்த ப்ளூ சோனில் உள்ள எல்லாத்தையுமே காலி பண்ணதுக்கப்புறம் தான் என் நம்பி வரேன் பாருங்க கைஸ், அன்ஸ்கூபி. சரி ஓகே, வாடா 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 வாடா, நான் பார்த்துக்கிறேன்டா வாடா, பரவாயில்லன்னு சொல்லிட்டு இது அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தூரம் அந்த அன்ஸ்கூபி ஆஃப்லைன் போயிடுவாங்க கைஸ். சரி, அவன் ஃபோன் வந்துடும், அந்த ஃபோனை அட்டன் பண்ண பேச போயிடுவாங்க கைஸ். சரி, பேசிகிட்டு இருக்க கேப்பில் அவன் ஆஃப்லைன் போடுறது நாங்கள் தானே ப்ரொடெக்ட் பண்ணணும், மறந்துட்டோம். அவனுக்குள்ளே எனிமி வந்துடுவாங்க கைஸ். இந்த இடத்துல பாருங்கள், என் தம்பி ஆகாத வேலைன்னா இதுதான் கைஸ். சரி, அவன் என்னை அடிச்சுட்டான். சூப்பர் மெடிக்கெட் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கேன். நான் இருக்கும்போது மெடிக்கெட் சுற்றி வாடா அப்படின்னு சொல்லிட்டு வாயில் அடிச்சு விட்ருவாங்க கைஸ். விஷம் கைஸ். சரி ஓகே, இந்த இடத்துல மெடிக்கெட் பிஸ்டல் அடிச்சு விட்றான். நான் செத்தேன்னா உன்னை கொன்றுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக மெடிக்கல் பிஸ்டல் அடிச்சு விட்ருவான். சரி போனால் போது தம்பி தானேன்னு சொல்லிட்டு நானும் மெடிக்கல் பிஸ்டல் அடிச்சு விட்டேன். சரி, அந்த இடத்துல அவனுக்கு கில்லை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு வாடா ஃபோனை போட்டு அவனுக்கு வாடாடி வாடா வாடா வாடான்னு சொல்லிட்டு வர சொல்கிறோம் கைஸ். சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல லூட்டு லைட் லைட்டாக அப்படியே அள்ளிட்டு வேகமாக கிளம்பிட்டு அங்கேருந்து ஜோனுக்குள்ளே வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு கைஸ். ஹெல்த்தை பாருங்க, அப்படியே இந்த மஷ்ரூம் இருந்துச்சு, இந்த மஷ்ரூமை சுட்டு ஹெல்த்தை ஏற்றிக்கிடுவாங்க கைஸ். யாரா அந்த 3ஆம் நம்பர் செத்துக்கிட்டே இருக்கேன். பேரை பாருங்க கைஸ், ட்ரிபிள் எக்ஸாங்க கைஸ், ட்ரிபிள் எக்ஸ் பாஸாங்க கைஸ். பேர் சூப்பராக வச்சுருக்கேன். சரி அப்படியே இந்த இடத்துல M60 வச்சு உட்காந்துட்டு அழுத்திட்டு இருக்க கேப்பில் ஒரு ஹெட் ஷாட், ஒரு கில்லு, ஒரு ஓசி கில்லு, 2 கில்லு தரமாக கிடச்சிரும் கைஸ் நம்மளுக்கு. சரி ஓகே பரவாயில்ல, ஒரு ஓசி கில் எடுத்ததில் தப்பு இல்லை கைஸ். ஒரு மேட்ச்சுக்கு ஒரு ஓசி கில் கண்டிப்பாக எடுக்கணும், இல்லைன்னா அந்த மேட்ச்சு வந்து வேஸ்ட் ஆயிரும். சரி இந்த இடத்துல அப்படியே லான்ச் பேடை போட்டு மேலே இருக்க எனிமி அடிக்கலான்னு போவேன் கைஸ். இந்த இடத்துல என் தம்பி ஏறி மேலே வாடான்னு கூப்பிட்டா எங்கடா லான்ச் பேடு போட்டிருக்கேன், எங்கடா லான்ச் பேடு போட்டிருக்கேன்னு என்கிட்டயே கேட்டுட்டு இருந்தாங்க கைஸ். சரி பரவாயில்ல நானே முடிச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு செம்ம ஹெட் ஷாட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஹெட் ஷாட்டை போட்டு முடிச்சு விட்டாச்சு. சரி அவன்ட்டு எதுவுமே இல்லை கைஸ், இப்போ தான் எழுந்திருக்கான், பாவம் பாவம் பரிதாபம். இந்த இடத்துல ஒரு டிப்ஸு சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஷூ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க கைஸ், ஏதோ ஒரு ட்ராகன் ஷூன்னு. அந்த ஷூவை போட்டு கீழே குதிச்சா ஃபால் டேமேஜ் அதிகமாக விழுந்துடும். சரி அப்படியே உட்காந்து M60 வச்சுட்டு நம்ம டீம்மேட்லாம் ரிவ்யூ பண்ணி விட்டு அப்படியே M60 வச்சு கில் பண்ணியாச்சு. இந்த வந்துட்டான் பாருங்க கைஸ் என் தம்பி. இந்த இடத்துல அவனை அப்படியே ஹெல்த் கம்மியாக இருக்கும், மெடிக்கல் பிஸ்டில் அடிச்சு விட்டாச்சு. ஓகே இந்த இடத்துல அவன்கிட்ட சிப்பு கேட்டு எப்படியோ 3ஆவது லெவல் M60-யை கொண்டு வந்தாச்சு கைஸ். 3வது லெவல் M60 எனக்கு எவனாச்சும் அடிச்சு விட்றானான்னு பாருங்க கைஸ். நான் தான் எல்லாத்துக்கும் போய் போய் மெடிக்கல் பிஸ்டில் அடிச்சு விட்றேன், எனக்கு ஒருத்தன் சொன்னதுக்கப்புறம் அடிங்கடா விளங்கிரும். சரி இந்த இடத்துல அப்படியே அந்த ஷூவை வச்சே பறந்து டேமேஜ் எல்லாம் போட்டு கீழே போயிடுவேன் கைஸ். இந்த இடத்துல பாருங்க கைஸ், சூப்பரான அந்த வண்டியை உடச்சிட்டு அந்த இடத்துல எத்தனை ஸ்குவாட், அந்த இடத்துல எத்தனை ஸ்குவாட் ஃபைட் போயிட்டு இருக்குன்னு நீங்கள் எண்ணுங்க கைஸ். எண்ணி என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கரெக்டாக இருக்கிற கமெண்ட்டை பின் பண்ணுறேன். அந்த அளவுக்குலாம் கமெண்ட் வர அறிவு இல்லை, ஏதோ இருக்கிற கமெண்ட். சரி ஓகே பரவாயில்ல, பார்க்குறவங்களுக்கு என்னோடய ஃபுல் சப்போர்ட்டாக கொடுப்பேன், ஃபுல் சப்போர்ட் இல்லைன்னா ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சுற்றி வால் போட்டு மெடிக்கெட்டை சுற்றியாச்சு. சுற்றி மெடிக்கெட் சுற்றி ரிப்பேர்லாம் போட்டுட்டு இந்த இடத்துல பாருங்க கைஸ், அந்த எனிமி நாக்கு அடிச்சு வச்சுருப்பாங்க கைஸ். அவன்கிட்ட ஓசியில் எடுக்கலாம், அங்கேருந்துமே ஓசிக்கில் எடுக்கலான்னு பார்த்தா 4ஆம் நம்பர் தான், நம்மகிட்ட ஓசிக்கில் எடுத்துருவாங்க கைஸ். நானே ஓசிக்கில் எடுக்கிறேன்னு கேட்குறேன், நீ என்கிட்டருந்தே ஓசிக்கில் எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மெடிக்கெட்டோட சுற்றிட்டு நம்ம தம்பியை போட்டுருவானுங்க கைஸ். யாரு மேலடா கையை வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஸ்கோப்பை போட்டு ஒரு நல்ல டேமேஜை கொடுத்துருவாங்க கைஸ். இன்னும் ஒரு அடி அடிச்சிருந்தா M60ல் செத்து போயிருப்பாங்க கைஸ். சரி இந்த க்ளூ பிரேக்கரை போட்டு விட்ருவேன். க்ளூ பிரேக்கரை போட்டு விட்டு ஒரு 5 டேமேஜ் இருக்கும். என்னடா டி க்ளூ பிரேக்கருன்ற ஒரு நல்ல கலகலன்னு விழுதுவானாமா. சரி இந்த இடத்துல மேலே ஏறலான்னு பார்த்தா க்ளோவால் போட்டுருவான். நீ என்ன க்ளோவால் போடு தம்பி, நான் போட்டிருக்க கிரனேட் அப்படி. இந்த இடத்துல பாருங்கள், நான் செத்துருவேன் நினச்சிருக்கேன். இந்த இடத்துல MP40 மக்கள் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. 8 டேமேஜ் 9 டேமேஜ் கொடுக்குறான். இந்த இடத்துல லைட்டாக ஓட்டை போட்டுருவான். இந்த இடத்துல பாருங்க கைஸ், கரெக்டாக சுற்றி வால் போட்டுருக்கும்போது இங்கே வந்து நல்ல ஆட்டம் காமிச்சு நம்மளை போட்டுருவாங்க கைஸ். அதனால் ஒரு எமோட்டை போட்டு விட்டாச்சு. பாவத்தை போயிட்டு வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோட்டை போட்டு விட்டாச்சு. அப்படியே ஹீல் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு லூட்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டுருவோம் கைஸ். இந்த இடத்துல பாருங்க கைஸ், இந்த 4ஆம் நம்பர் இது வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்கார தம்பி கைஸ். இந்த இடத்துல பாருங்கள், ஸ்கேனர் ஓடுறதுக்குள்ளே என்னை அடிக்கிறான். உன்னைய விட மாட்டேன்டா, உனக்கு என் கையில் தான்டா சாவு, உன்னைய விடவே மாட்டேன்டா. அப்படியே அவனை போட்டு அழுத்தி பிடிச்சி ஃபுல் ஹெட்ஷாட் கைஸ். இந்த இடத்துல பாருங்கள், Dimitri character, Sonia character, Dimitri character எதுக்குடா வச்சுட்டு வரீங்க? MP40 நின்று விடாது கைஸ். அந்த கேப்பில் அங்கேருந்து ஓசியில் எடுத்துரும் கைஸ். ஏன்டா டேய், நான் அடிக்கலான்டா ஓசி, என்னை எதுக்கு அடிக்கிற? சரி, இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.